இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் இருக்கு. மேபி நீங்க என்ன ஸ்டேஜ்ல பார்க்கலாம்.
என்னப்பா வாங்க போம்மா. என்னடா போக சொல்லிட்டாங்களா? என்னப்பா போம்மா.
இங்க வந்து இன்டர்வியூ அண்ட் போட்டோஸ் மட்டும் தான் கொடுக்க வந்தேன், வேற எந்த கண்டென்ட்டும் கிடைக்காது.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
ஸ்பெஷலான ஒரு பெர்ஃபார்மர் வந்திருக்காங்க, the very talented and the very beautiful Aditi Shankar.
ஏன்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவ கருமாந்திரத்தை எல்லாம் ஏன்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
வேட்டியை முடிக்கிறக்குள்ள என் வேட்டியை உரி உள்ள இருக்க போட்டி எடுத்தாலும் எடுப்பாங்க போல இருக்க.
என்னால முடியல, டயர்டா இருக்கு, பயமா இருக்கு.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஆடுறதுலாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பாடலாமா?
எங்களுக்காக ரெண்டு லைன் பாடுங்களேன் ப்ளீஸ் ப்ளீஸ்.
டேய், என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்க, என்னாச்சு?
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
பாடு, பாடி தொலையும்.
ஆப்பிள் லேப்டாப் பெண்ணே மடியில் வைத்து உன்னே.
கோரசா மனுஷனுக்கு தன்னால காது வெந்து அவிஞ்சு அடைச்சு போய் கிடக்கு, உனக்கு கோரஸ் கோரமாக்கிருமே உன்னைய.
சாரி, ஏன் இப்படி சொதப்புறீங்க? கரெக்டா வாசிங்க.
நானு பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
ஓ, பார்ட்டி இந்த சப்ஜெக்ட்ல வீக்கா?
என்னடி வாய்ஸ் இது?
ஒரு ஆட்டமும் உயிருக்குள் உருட்டி விட்டார்.
டேய், என்னை யாரும் அடிச்சு கொல்லுங்கடா. டேய், யாரும் அடிச்சு கொல்லுங்கடா. டேய், டேய், கொன்னு
ஆக்டோபஸ் விரல்களால் சுருட்டி விட்டார்.
கடிச்சுக்கிட்டு பிடிச்சுக்கவா பிடிச்சுக்கிட்டு
தத்தி தகுர்தோம் தகதி தகுர்தோம்.
ஒரு ஆட்டமும் உயிருக்குள் உருட்டி விட்டார்.
நிறுத்துங்கடா.
அப்படியே போட்டனா பாட சொன்னா ஓடு ஒப்பாரி வைக்கிற காதுக்குள்ள சங்கூதனமா.
இந்த இடத்துல தான் ஒரு சின்ன ட்ரம்ஸ் வரும். பம் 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 பம்.
ஐயா, வேலை தேடி வரவன் ஒத்தையா வர வேண்டியதானே, அது என்ன கூட ரெண்டு ஒத்து.
அது மெயினா குழம்பு காசுறது நான் தாங்க. அதுல வெங்காயமும் வெள்ளை பூண்டும் போறதுக்கு ரெண்டு அசிஸ்டன்ட்டுங்க.
பாத்திக்குமா சரி உள்ள விட்டுருச்சு.
என்ன தர்ம சங்கடத்துல ஆளாக்காதமா, விடுமா.
That's it.
Wow, wow,
Lovely. நாளைக்கே யூடியூப் ட்விட்டர்னு கலக்க போகுது பாருங்க.
யா யா யா.
நம்மளும் நடிச்சிட வேண்டியதான். என்னப்பா அங்க சத்தம்? ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டேனே.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
என்னடா நடக்குது இங்க?
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
ஏய், இதெல்லாம் பழைய பீஸ் ஆச்சு. அன்னக்கிளியில ஆடிட்டு அப்படியே ரிட்டையர்ட் ஆயிட்டதா சொன்னாங்க. இங்க ஆந்திராவில வந்து ட்ரெயின் விட்டுட்டு இருக்காளுங்க.
பிலிக்ஸ் தேவையில்லாத வேலை பார்த்துக்கு இருக்க பிலிக்ஸ் போயிராமா.
சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற. நீ
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய்.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான். டேய், உங்களுக்கு என்னடா ஆச்சு? ஏன்டா உங்க புத்தியெல்லாம் அப்படி போய்கிட்டு இருக்கு? சண்டாளைகளா.
இப்போ சுத்த
டேய், எவன்டா சத்துணவு கூடத்துல வேலை செய்யற ஆயாவுக்கெல்லாம் யூனிஃபார்ம் கொடுத்தது? போடி.
ஒரு டான்ஸ், ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே. விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது.
மனுஷன் இருந்தா மானத்தோட வாழணும், உழைத்து வாழணும்னு பெரியவங்க எதுக்காக சொல்லிட்டாங்க. உனக்கெல்லாம் அது எங்க புரிய போகுது?
உன்னைய இந்த டேய், இப்பல இருந்து தப்பு தப்பா பண்றேடா, ஏன்டா அப்படியா? கண்ணம்மா பட்டியல சின்ன சாமியும் மாடசாமியும் நல்லா வேலை பாக்குறேன் நம்பிதான் என் உயிரை வாங்குறீங்களா?
டேய் டேய், அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்து.
பீஸ் வந்தாலும் வராட்டாலும் பேட்டா மட்டும் கேக்குறீங்களா?
சினிமாக்கு கமல் சார் பெருமை சேர்க்கிற பிள்ளையா இருக்கு.
ஓகே அசிஸ்டன்ட்ஸ், பாய் த பாய். புதுசா வரப்போற இன்ஸ்பெக்டர் என்னைய பத்தி பெருமையா பேச சொல்லி பல கட்டுரைகள் எழுதி குத்தனே.
ஆனா சினிமால அவருக்கு பெருமை சேர்க்கிற பிள்ளையா இருக்காங்க ஸ்ருதி ஹாசன்.
அத பூரா மனப்பாடம் பண்ணிட்டீங்களா?
மனப்பாடம் பண்ணிட்டேங்க.
எங்க சொல்லு?
முதல்ல அவரை பேச சொல்லுங்க.
உலக நாயகனுக்கு அவங்களே ஒரு ட்ரிபியூட் தர போறாங்க.
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
So can we put our hands together and welcome the supremely talented and the stunning
You talking.
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
Shruti Haasan.
அப்படி பாரு, சூப்பர் சீனரி. இந்த சீன் அந்த ஊருக்குள்ள நடக்கவே இல்ல, இப்ப அது நடக்க போகுதா?
அடாடாடாடாடா, கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா. இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
ரப ரப ரப்பா.
என்னடா மியூசிக் எல்லாம் குடுக்கறடே?
நாட்டுக்கு ஒரு கோட்டை சுவர் நாமாக. அப்பா ரப ரப ரப்பா.
பத்திரி ரைடு வாச்சா பத்திரி சி.
இங்க பாரு, கெட்ட வார்த்தையில பேசாத.
பெஜார் பத்திரி டமா பீனா பத்திரி கமாய்.
ஏய், நானும் பேசி போடுவேன்டா.
என்ன கொடுமை சார் இது.
ஆமா, இங்க ரத்தம் கேட்கிறத பைபிள் காணா. அவனு அவளா? அப்ப அறுநூறு
கைய வச்சா அது ராங்கா போனதில்ல.
சிக்கிட்ட சிரிச்சபடி சாக வேண்டியதான். சாமி சாமி, பொறுமை பொறுமை.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்.
டேய், இதான் ஜாக்குன்னு ரொம்ப லந்து பண்ற நீ.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க.